ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இப்போ நம்ம பார்க்க போறது திருமுறை தமிழ் விளக்கம் தான் பார்க்க போறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருமீயச்சூர் வழக்கு லலிதாம்பாள் கோயில். திருச்சிற்றம்பலம். காயச் செவ்வி காமர் காய்ந்து கங்கையை பாய படர்புன் சடையீர் பதித்த பரமேட்டி மாயசூர் அன்றறுத்த மைந்தன் தாதை தன் முயற்சூரே தொழுது வினையை விட்டுமே. ஐவகை பாணங்களை கொண்ட மன்மதனை எரித்து கங்கையை சூடிய பரம்பொருளாகிய ஈசன் சூரனை மாய்ந்த முருகனின் தந்தையாவார். அவர் இருக்கும் மீயச்சூரில் வந்து வணங்க வினைகள் ஓடும். பூவார் சடையின் முடிமேற் புனலார் அனல் கொள்வர் நாவார் மறையர் பிறையர் நர வெண்டலை ஏந்தி ஏவார் மலையே சிலையாய் கழியும் பொறி வாங்கி மேவார் புறம் மூன்றெரித்தார் மீயச்சூரரே. கொன்றை மலரையும் கங்கையும் சடையில் கொண்டவர் தீயேந்தும் கரத்தார் பிறை நிலவை சூடியவர் மேருவை வில்லாக்கி அக்னியை அம்பாக்கி மூன்று அரக்கர்களின் கோட்டையை அழித்து எரித்தவர். அவர் மீயச்சூரில் உள்ள இறைவன் ஆவான். பொன்னேர் கொன்றை மாலை புரளும் அகலத்தான் மின்னேர் சடைகளுடையான் மீயச்சூரனை தன்னேர் பிறரில்லானை தலையால் வணங்குவார். அந்நேரி மையர் உலகம் எய்தல் அரிதன்றே. கொன்றை மாலை புரளும் மார்பை உடையவர் செஞ்சடை கொண்டவர் மீயசூரனாக தனக்கு இணை யாரும் இல்லாமல் விளங்குபவர். அவர் தேவர்களும் மகிழும் சிறப்புடையவர். வேகமத நல்லியானை வெருவ உரி போர்த்து பாகம் உமையோடாக படிதம் பல பாட நாகம் அரைமேல் அசைத்து நடமாடிய நண்பன் மேகம் உறிஞ்சும் பொழில் சூழ் மீய சூரனே. யானையின் தோலை போர்த்தி உமையொரு பாகன் கொண்டு அடியார்கள் துதி பாடல்களை பாட பாம்பை இடுப்பில் கட்டி ஆடல் கொள்ளும் ஈசன் கவலைகள் சூழ்ந்த மீயச்சூரில் விளங்கும் பெருமான் ஆவான். விடையார் கொடியார் சடைமேல் விளங்கும் பிறைவேடம் படையார் பூதம் சூழ பாடலாடார். பெடையார் வரிவண்டனையும் பிணைசேர் கொன்றையார் விடையார் நடையொன்றுடையார் மீய சூரரே. காலை கொடி உடையவர் பிறைமதியை சூடியவர் ஆடலும் பாடலும் சொல்பவர் வண்டுகள் சேர்ந்த கொன்றை மாலை அணிந்தவர் வீர நடை புரியும் அவர் மீயச்சூரில் உறைகின்றார். குளிரும் சடைக்கொள் முடிமேற் கோலமார் கொன்றை ஒளிரும் பிறையொன்றை உடையவன் ஒருவன் கைகோடி நளிரும் அணிசூழ் மாலை நட்டம் நவில் நண்பன் மிளிரும் மறவன் உடையான் மீய சூரனே. கங்கை கொண்ட சடைமீது கொன்றை சூடி பிறை கொண்ட ஒருவன் கரத்தை வளைத்து மெல்லிய மாலையோடு நடனம் புரியும் இறைவன் மீயச்சூரில் விளங்குகின்றான். நீல வடிவர் மிடறு நெடியர் நிகரில்லார் கோல வடிவம் தமம் தாங்க கொள்கை அறி ஒன்னார் காலர் கழலர் கரியின் உரியார் மழுவாளர் மேலர் மதியர் விதியர் மீய சூரரே. நீலகண்டன் அழகன் நீண்டவன் நிகரற்றவன் பேரழகு மிக்கவன் காண முடியாத தன்மை கொண்டவன் கழலணிந்த திருவடி கொண்டவன் யானை தோலை போர்த்தியவன் மழுவினை உடையவன் மேன்மையானவன் விதியானவன் மீயச்சூரில் விளங்குகின்றான். புலியின் உரி தோலடை பூகம் பொடி நீற்றார் ஒளிகொள் புனலோர் சடைமேற் சுரந்தார் உமையஞ்ச வலிய திரள்தோள் வன்கண் அரக்கர் கோன் தன்னை மெலிய வரைக்கீழ் அடர்ந்தார் மீய சூரரே. புலித்தோல் ஆடையினர் திருநீறு பூசியவர் கங்கையை சடையில் மறைத்தவர் உமை அஞ்சும்படி ராவணனை கைலை மலையில் தோலை நெரித்தவர் மீயச்சூரில் வீற்றுள்ளான். காதின் மிளிரும் குழையர் கரிய கண்டத்தார் போதில் அவனும் ஆளும் தொழ பொங்கரியனார் கோதி வரி வண்டுரை பொய்கை புனல் மூழ்கி மேதி படியும் வயல் சூழ் மீய சூரரே. குழையை செவியில் அணிந்து நீலகண்டர் ஆனவர் நான்முகனும் வணங்கும் ஜோதி வடிவானவர். அவர் உறைவது வண்டுகள் மோதும் மலர்களை உடைய பொய்கையில் எருமைகள் நீரில் முழுகித் திளைக்கும் வயல்கள் சூழ்ந்த மீயசூரே ஆகும். கண்டார் நாணும்படியார் கலிங்கமுடை பட்டை கொண்டார் சொல்லை குறுகாய் உயர்ந்த கொள்கையார் பெண்டான் பாகமுடையார் பெரிய வரைவில்லா விண்டார் புறமூன்றெரித்தார் மீய சூரரே. நாணும்படியாக திகம்பர சாட்சியரும் தேரர்களும் சொல்லும் சொற்களை பொருட்படுத்த வேண்டாம். உயர்ந்த கொள்கையை விளங்கும் உமையொரு பாகன் முப்பொறி எரித்தவர். அவர் மீயச்சூரில் எழுந்தருளியுள்ளார். வேடமுடைய பெருமானுரையும் meeyachur நாடும் புகழார் புகழி ஞான சம்பந்தன் பாடலாய தமிழுரைத்தும் மொழி துல்கி ஆடும் அடியார் அகல் வானுலகம் அடைவாரே. பல வேடம் கொண்ட பரமன் உறையும் மீயச்சூரை வணங்கி புகழை பதிப்பாடும் ஞான சம்பந்தன் சொன்ன பாடல்களை பக்தியோடு ஓடும் அடியார்கள் தேவலோகம் சென்று மகிழ்ந்திருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.